Lollu Sabha Seshu-க்கு ஹாஸ்பிட்டலில் நடந்தது இதுதான், வதந்தியெல்லாம் பரப்பாதீங்க இந்த மாதிரியா லொள்ளு சபா பழனியப்பன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆவேசமாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமான நடிகர் சேஷு சில தினங்களுக்கு முன்னாடி காலமானார். இந்த நிலையில தான் அவருடைய மரணம் குறித்து ஒரு சிலர் தவறான செய்திகள் பரப்பிட்டு வரதா இப்போ லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலியமா பிரபலமான நடிகர் பழனியப்பன் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. நடிகர் பழனியப்பன் பார்த்தீங்கன்னா லொள்ளு சபா நிகழ்ச்சியில சேஷுவோட ஒரு சில எபிசோட்ஸில் நடிச்சிருப்பாரு. அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியலில் செல்வம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு இந்த சீரியலில் அதிகமான ரசிகர்களுமே கிடைச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கிற நடிகர் பழனியப்பன் அடிக்கடி ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ அண்ட் ஃபோட்டோக்களை வெளியிட்டு வராரு. இந்த நிலையில தான் சேஷுவோட மறைவிற்கு அப்புறமா அவர் பற்றின ஒரு சில வீடியோக்களை அடிக்கடி பழனியப்பன் வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னைக்கு பழனியப்பன் வெளியிட்ட வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எல்லாருக்குமே வணக்கம். நான் இப்போ எதுக்காக இந்த வீடியோ வெளியிட்டிருக்கேன் அப்படின்னா சேஷு அண்ணாவோட மரணத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். சேஷு அண்ணனோட மரணம் எங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே இருபது வருஷத்துக்கு மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அவருடைய இறப்பு பற்றி ஒரு சில ஊடகங்கள் சரியாக எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில ஊடகங்கள் தவறாக பேசுகிறத வச்சு சிலர் தவறாக எழுதிட்டு வராங்க. சேஷு அண்ணாவை பற்றி தெரியாதவங்க கூட தங்களுக்கு மைக் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா கண்டமேனிக்கு பேசியிருக்கிறாங்க. சேஷு அண்ணாவுக்கு பத்து லட்சம் ரூபாய் சிகிச்சைக்கு இல்லாததுனால தான் அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சிலர் பேசியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவருக்கு பலருடைய உதவிகள் கிடைக்க தான் செஞ்சிருந்தது. ஆனால் சில நடிகர்கள் ஏன் அந்த நடிகர்கள் உதவி செய்யலை, இந்த இயக்குனர் உதவி செய்யலை அப்படிங்கிற மாதிரியா ஒரு சிலரை குறிப்பிட்டு பேசி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க உதவி செய்யலை அப்படிங்கிறது யாருக்காச்சும் தெரியுமா? எல்லாருமே தங்களால் முடிஞ்சதை செய்ய தான் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அது தெரியாத ஒரு சிலர் தங்களுடைய பிரபலத்துக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை பேசியிருக்கிறாங்க. ஆனால் அது உண்மையிலேயே நடந்தது கிடையாது. சேஷண்ணாவுக்கு அவருடைய நெருங்கிய வட்டாரத்திலிருந்து ரசிகர்கள்கிட்ட இருந்தே அதிகமான உதவிகள் கிடைச்சிது. ஆனாலுமே அவருடைய இறப்பு வந்துருச்சு. அது எல்லாருக்குமே அதிர்ச்சி தான். ஆனால் நடிகர் சந்தானம், இயக்குனர் ராஜ் இவங்க எல்லாருமே உதவலை அப்படிங்கிற மாதிரியா தவறாக சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பழனியப்பன் வந்துட்டு பே பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோவுக்கு அதிகமான ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அதில் ஒரு சிலர் சேஷு இறந்த அன்னைக்கு நடிகர் டெலஃபோன் ராஜ் சேஷுவுக்கு பத்து லட்சம் பணம் கொடுத்து யாருமே உதவி செய்யாததுனால தான் அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். ஸோ அவரை தான் இப்போ பழனியப்பன் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ எழுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.